யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியின் பதிவாக அதிகரித்து வருகின்ற வீதி விபத்துக்கள் தொடர்பிலே அவதானம் செலுத்துகின்றோம். தற்போது வீதி விபத்துக்கள் அதிகளவில் இடம்பெறுவதாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி அண்மையில் தெரிவித்துள்ளார். வீதி விபத்துக்கள் காரணமாக அவசர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த சந்திப்பில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை வைத்திய நிபுணர் கந்தையா மணிதீபன், நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர் பொன்னம்பலம் ஆதித்தன், அதிதீவிர சத்திர சிகிச்சை பிரிவின் வைத்திய நிபுணர் முத்துலிங்கம் நவநீதன், விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் வைத்திய நிபுணர் ராசு இளங்கோ ஆகியோரும் கருத்துக்களையும் விழிப்புணர்வுகளையும் முன்வைத்தனர்.
யாழ் போதனா வைத்தியசாலை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது படுக்கைகளை கொண்டு இயங்குகின்றது. இங்கே இருபது நோயாளிகளுக்கான ஐசியூ பெட்ஸ் வசதிகளும் இருக்கின்றன. அதாவது அதி தீவிர சிகிச்சை பகுதிக்கான பெட்ஸ் இருபதும் இருக்கின்றன. எமக்கு இருக்கின்ற இந்த ஆளணி மற்றும் பௌதிக வளம் வளத்தில் நாங்கள் எங்களால் வழங்கக்கூடிய சிறப்பான சேவையை வழங்கி வருகின்றோம். இருப்பினும் அதிகர அதிகரித்த அளவிலான நோயாளிகளின் எண்ணிக்கை சிறப்பான சிகிச்சையை வழங்குவதில் பெரும் சவால்களை தருகின்றது. அந்த வகையில் குறிப்பாக வீதி விபத்துக்களில் அதிகளவானவர்கள் இறப்பை சந்திக்கின்ற அதே வேளை பாரிய அளவிலான காயங்களோடு வருகின்ற போது அவர்களுக்கு அதிதீவிர சிகிச்சை பகுதியினுடைய பெட் தேவைப்படுகின்றது. அவ்வாறே எமது பகுதிகளில் அதிகளவானவர்கள் தற்கொலை முயற்சி ஓடு வருகின்ற போதும் அவர்களை காப்பாற்றுவதற்காகவும் விசேட இந்த படுக்கைகள் தேவைப்படுகின்றது. ஆகவே இதை நாங்கள் ஒரு சில படுக்கைகளை அதிகரித்து வழங்கினாலும் அதிக அளவிலான இந்த நோயாளர்கள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும். ஆகவே இதை பொதுமக்களுக்கும் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இன்றைய கருத்தரங்கை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். எமது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள், குறிப்பாக நரம்பு சத்திர சிகிச்சை நிபுணர் மற்றும் எமது அவசர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றும் விசேட வைத்திய நிபுணர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் வைத்தியசாலையின் சேவைகள், தாங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் பற்றி எடுத்துரைப்பார்கள்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல்.
நான் வைத்திய நிபுணர் வைத்தியர் கந்தையா மணிதீபன். நான் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை நிபுணராக, அவசர சிகிச்சை பிரிவின் வைத்திய நிபுணராக கடமையாற்றுகிறேன். கடந்த காலங்களில் போலல்லாது தற்போது விபத்துக்களின் மூலமும் மற்றும் அதாவது பொய்சனிங்னு சொல்கிறது நஞ்சு நஞ்சு உட்கொண்டு வருவதன் மூலமும் நிறைய நோயாளிகள் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையானது வடமாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய போதனா வைத்தியசாலை, ஒரே ஒரு போதனா வைத்தியசாலை. இங்கே விபத்து பிரிவு என்பது தற் ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து வருடங்கள் கடந்த நிலையில் தற்பொழுது நிறைய நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. எங்களுடைய புள்ளி விவரங்களை பார்க்கின்ற பொழுது கடந்த ஆண்டு விபத்துக்களின் மூலம் ரெண்டாயிரம் தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு நோயாளிகள் வீதி விபத்துகளின் மூலமும் இதர இன்ஜரிகள் மூலம் இதர விபத்துகளின் மூலம் பதினேழாயிரம் தொடக்கம் இருபதினாயிரம் தொடக்கம் வரையான நோயாளிகளும் மற்றும் நஞ்சு உட்கொண்டதன் மூலம் எழுநூற்றி ஐம்பது தொடக்கம் ஆயிரம் வரையான நோயாளிகளும் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இவர்களில் துரதிர்ஷ்டவசமாக மொத்தமாக நானூறு நோயாளிகள் வரை இறந்திருக்கின்றார்கள். இவற்றை பார்க்கும் பொழுது வீதி விபத்துகளின் மூலம் நூறு நோயாளிகள் வரையும் மற்றும் வேறு விபத்துக்களின் மூலம் இருநூறு நோயாளிகளும் நஞ்சு உட்கொண்டதன் மூலம் எழுபத்தஞ்சு தொடக்கம் நூறு நோயாளிகளும் இற இறப்பை இறப்பு நிகழ்ந்துள்ளதாக நாங்கள் எங்களது புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. அண்மையில் சுகாதார அமைச்சின் அறிக்கையின்படி இவ்நோயாளிகளை பராமரிப்பதற்கான செலவுகள் வந்து ஏழு ஏழு மடங்காக காணப்படுகிறது. உதாரணமாக ஒரு வீதி விபத்து ஏற்பட்டு ஒரு நோயாளி வரும் பொழுது சாதாரண ஒரு காய்ச்சல் அல்லது தலையிடி போன்ற நோயாளிகள் வரும் நோயாளிகளை விட வீதி விபத்துகளினால் வரும் நோயாளிகளை ப பராமரிப்பதற்கு சுகாதார அமைச்சுக்கு ஏழு மடங்கான செலவுகள் ஏற்படுகின்றது. குறிப்பாக அவர்களுக்கான ஐசியூ வசதிகள், அதாவது வந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவு, நாங்கள் அவசர சிகிச்சை பிரிவில் நாங்கள் வைத்தியம் வைத்திய சேவைகளை வழங்கி அவர்களை எப் எப்பொழுதாவது அதாவது அதாவது குறிப்பாக அவை வந்து நாங்கள் அனுப்பக்கூடிய இடம் வந்து ஐசியூவாக தான் காணப்படுகிறது. அநேகமான நோயாளிகள் என்று அவை அப்படியா நோயாளிகள் வந்து ஒரு ரெண்டாயிரம் வகை ரெண்டாயிரம் எண்ணிக்கை நோயாளிகள் நோயாளிகள் வந்து பொலிட்ரோமான்னு சொல்லுவாங்க. அதாவது பொலிட்ரோமான்னு சொல்கிறது வந்து
பல்வேறுபட்ட
பல்வேறுபட்ட நோ இன்ஜரிஸ், அதாவது காயங்கள், தலையில் அடிபட்டிருப்பினம், அதே நேரத்தில் நெஞ்சு அடிபட்டிருக்கும், வயிறில் காயங்கள் ஏற்பட்டிருக்கும்.
காயம்.
அவை அவை வந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து தியேட்டருக்கு மாற்றப்பட்டு தியேட்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாகவே அவை வந்து ஒரு நாங்கள் இங்கே தான் அனுப்புவோம், இங்கே ஐசியூ தான் அனுப்புவோம். இப்போ அப்படியான நோயாளிகள் வந்து ரெண்டாயிரம் நோயாளிகள் வந்து போன வருஷம் மட்டும் அப்படி வந்திருக்கிறேன். ஸோ இவ் நோயாளிகளில் பணிப்பாளர் கூறியது போல இவ் வைத்தியசாலையில் இருபது அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டில்கள் மட்டுமே காணப்படுகிறது. இந்நோயாளிகளை சாதாரண ஓட்டுகளில் வைத்து ப பராமரிக்க முடியாது. ஸோ இருபது பெட்ஸை வச்சுக்கொண்டு இருபது கட்டில்களை வைத்துக்கொண்டு இந்நோயாளிகளை பராமரிப்பு என்பது மிகவும் கஷ்டமான ஒன்று. குறிப்பாக இவ்வைத்தியசாலையானது நோ வ வடமாகாணத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்குள் உள்ள நோயாளிகளையும் இங்கு வந்து சேருவதால் இந்நோயாளிகளை நாங்கள் பராமரிப்பதற்கு எங்களுக்கு கற்று கட்டில் வசதிகள் போதாமையாக உள்ளது. இது நாங்கள் இதை உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆக நாங்கள் வந்து அதி அவசர சிகிச்சை பிரிவில் வருகின்ற நோயாளிகளை பார்க்கின்ற பொழுது இவை இவற்றை நாங்கள் தடுக்க முடியுமான்னு யோசித்தால் நிச்சயமாக இது தடுக்க முடியும், தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எப்படின்னு சொல்லினா இந்த இந்த வர்ற இன்ஜரிஸ், அதாவது வந்து வார வீதி விபத்துக்களோ அல்லது இதர விபத்துக்கள் வந்து இடம்பெறுவது வந்து இள வயது பிரிவினர், குறிப்பாக பதினாறு தொடக்கம் நாற்பது வயதுக்குட்பட்ட வயசுக்குட்பட்ட குறி ஒர்க்கிங் பாப்புலேஷன், அதாவது வந்து வேலை செய்கிற நபர்கள் தான் இது ஏற்படுகிறது. அதோடு இவை வந்து சமூகத்தில் வந்து இவை வந்து முக்கியமான பொறுப்புகள் உள்ளாக்கள், சமூகத்தில் வந்து அவை வந்து உழைக்கின்ற வர்க்கம். இந்த இவைகளின் பாதிப்புகள் வந்து இந்த வைத்தியத்துறைக்கு மட்டுமில்லாமல் இவை இந்த குடும்பத்து மற்ற சமூகத்திலேயும் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. அத்துடன் இந்த இன்ஜரிஸை பார்த்தோம்னு சொல்லி இந்த இந்த விபத்துக்களை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து தடுக்கக்கூடிய விபத்துக்கள், அதாவது வந்து நூற்றுக்கு நூறு வீதம் தடுக்கக்கூடிய விபத்துகள் தான் ஏற்படுகிறது. உதாரணமாக வீதிகளில் செல்கின்ற போது வீதிகள் வாகனங்களால் ஏற்படுற விபத்துகள் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் தடுக்கக்கூடிய விபத்துக்கள். எங்களுடைய இந்த விபத்துக்களை வந்து தடுக்கிறதுக்கான முறை முறை முறைமைகளை அல்லது தடுப்பதற்கான செயற்பாடுகளை வந்து இந்த வைத்தியசாலை எடுக்க ஆரம்பித்ததுடன் பல சமூக மட்டங்களில் சில முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அவை வந்து கட்டாயம் நடக்க வேண்டும். அது நடப்பதன் மூலம்தான் இந்த சமூக மட்டத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். இதன் மூலம் இந்த விபத்துக்கள் வந்து தடுக்கப்படலாம். தடுக்கப்படுவதன் மூலம் விபத்துக்கள் குறைக்கப்படலாம். அதன் மூலம் நோயாளிகள் எண்ணிக்கை குறைக்கப்படலாம். இதன் மூலம் மற்ற நோயாளிகள், அதாவது தேவை ஏற்படுகிற வயதான நோயாளிகள், மற்ற குழந்தைகள், கர்ப்பிணிமார்கள், அவர்களுக்குரிய வைத்திய சேவைகளை வந்து நாங்கள் இல சுகமாகவோ அல்லது வேலை பழுகின்றி வழங்கக்கூடியதாக இருக்கும். அத்துடன் மேலும் ஒரு விஷயத்தை கூட விரும்புகிறேன். இந்த யாழ் போதனா வைத்தியசாலை யாழ் போதனா வைத்தியசாலை மட்டுமில்லாமல் எங்களுடைய நேஷனல், அதாவது தேசிய ரீதியான புள்ளி விவரத்தை பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தில், நொதர்ன் வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் மட்டும்தான் கூடிய அளவான விபத்துகள் ஏற்படுகிறது. ஸோ இவ்விபத்துகளினால் பாதிக்கப்பட போகிறது சாதாரண பொதுமக்களும் அதனோடு எங்களுடைய ஹெல்த் சிஸ்டம், அதாவது எங்களுடைய சுகாதார சேவைகளும் வந்து பாதிக்கப்படுகிறது.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல்.
நாங்கள் இங்கே வந்து அமர்ந்திருப்பது இது ஒரு இந்த அண்மைய நாட்களில் திடீரென்று வீதி விபத்துக்களின் எண்ணிக்கை கூடி அதால் வந்த விளைவுகளால் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டு தான் நாங்கள் டைரக்டருக்கு அறிவித்தோம். நாங்கள் இதை பற்றி ப மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய நிலை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு மேலே நாங்கள் இதை பற்றி காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். எப்போவாவது அறிவுறுத்த வேணும் என்று. ஆனால் அதுக்குரிய சந்தர்ப்பம் இப்போ தான் கிடைச்சிருக்கு. என்னெண்டா இந்த வீதி விபத்துக்கள் முதல் வைத்திய நிபுணர் மணிதீபன் கூறியது போன்று வீதி விபத்துக்கள் தடுக்கப்படக்கூடியவை. அதால் நாங்கள் சரியான முறையில் பா வாகனங்களை ஓட்டுவதன் மூலமும் சட்டத்தை பின்பற்றுவதன் மூலமும் சா மதுபோதையிலேயோ அல்லது எமது உணர்வை மங்கிய நிலையிலேயோ வாகனங்களை செலுத்துவதை தடுப்பதன் மூலம் நாங்கள் இதனை நிறுத்தி கொள்ளலாம். இப்போ மதுபோதையிலோ அல்லது மருந்துகளை உட்கொண்டு போத நிலையிலேயோ வாகனம் செலுத்தப்படும் போது அதில் இருக்கின்ற ரெண்டு விஷ விஷயங்கள், அந்த வேக கட்டுப்பாடு அவர்களுக்கு விளங்குவதில்லை. அதனாலே அதிவேகமாக பயணம் செய்கின்றார்கள். அதைவிட ஒரு விபத்து நேரும் போது அவர்கள் முறையான விதத்திலே அந்த விபத்தை தடுப்பதற்குரிய முறையை செய்ய முடியாமல் இருக்கின்றது. அவர்களாலே அதற்குரிய குயிக் ரிஃப்ளெக்ஸ் என்று சொல்கிறது, உடனடியாக அந்த நாங்கள் பா அழுத்தியோ அல்லது வேக கட்டுப்பாட்டை குறைத்தோ அல்லது வாகனத்தை திசை திருப்பியோ அந்த விபத்தை தடுப்பதற்குரிய டிசிஷனை அவர்கள் மேற்கொள்ள முடியாமல் இருக்கும். இந்த இதனால் இதனால் ஏற்படுகின்ற விபத்துக்கள் பாரிய அளவில் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. இது ஒவ்வொன்றிலையும் பாதிக்கப்படுகிறவர்கள் யாருன்னு பார்த்தா இள வயதினர். அவர்கள் அனைவரும் உழைப்பவர்கள், நமது நாட்டுக்கு வருமானத்தை தேடித் தருபவர்கள் அல்லது இன்னும் மேலதிகமான வருமானத்தை தேடித்தரப்போகின்றார்கள். அவர்கள்தான் அந்த குடும்பத்தின் முதுகெலும்பாகவும் இருக்கின்றார்கள். இதனால் வரப்போகிற விளைவு வைத்தியசாலைக்கு மட்டுமல்ல, ஒரு சமூகத்துக்கும் அது ஒரு இழப்பாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் உழைக்காமல் இருக்கும்போது ஒன்று, அவர்களுடைய வருமானம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்காமல் இருக்கின்றது. அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் அந்த தொழில் பாதிக்கப்படுகின்றது. அதைவிட இந்த இவரை வைத்தியசாலையிலே வைத்து பராமரிப்பதற்காக இன்னொருவர் வர வேணும், வந்து போக வேணும். இதை பற்றி அவர்களுடைய தொழிலும் அவர்களுடைய செயற்பாடுகளும் பாதிக்கப்படுகின்றது. தொழில் இல்லாமல் இருந்தால் கூட குடும்ப வாழ்க்கை வந்து பிள்ளைகளின் வாழ்க்கை, அவர்களுடைய அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இந்த இதுலேயே செலவழிஞ்சு கொண்டு போகுது. அதால் பிள்ளைகளும் கூட பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம், அடுத்த பரம்பரைக்கு கூட அதால் பாதிப்பு வருதுன்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஒரு சிறு விஷயம் விபத்தை நாங்கள் தடுக்கிறதன் மூலம் பல விளைவுகளை இதில் தடுக்கலாம். ஒன்று. அதை விட நாங்கள் பார்க்கல அந்த குடும்பம் மட்டும் இல்லை, இந்த பொருளாதாரம் பாதிக்கப்படுறதோட இவ அது இதில் நாங்கள் பார்க்கல போன வருஷம் நாங்கள் பார்த்தோம்னா பத்தின் எங்களோட ஓட்டில் மட்டும் நிரம்பிய சதவீத பிரிவுக்கு வந்த பிறகு விபத்துக்களால் வந்தவர்கள் பத்தின் ரெண்டு பேர் இறந்திருக்கணும். இப்போ அவ்வளோ காலம் என்று சாதாரணமாக ஒரு விபத்தால் வந்தவர் அஞ் மூன்று தொடக்கம் அஞ்சு நாள் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பினோம். பிறகு இடைநிலை பிரிவில் சில பேர் ஒரு ரெண்டு தொடக்கம் மூன்று கிழமை கூட இருப்பினோம். எங்களோட ஆஸ்பத்திரியில் இருக்கிற ஒன்றரை வருஷத்துக்கு மேலதிகமாக வைத்தியசாலையில் இருந்து வீட்டை போனாக்கள் இருக்கணும். இப்படி வரைகள் இவ்வளோ காலமும் நோயாளி மட்டுமல்ல வைத்தியசாலையில் நிற்கிறது, அவரை பராமரிக்கிறதுக்கு வாரவ வந்து போகிறவ ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஏதாவது வந்து பார்த்துட்டு போக வேண்டிய எல்லாமே இருக்கும். அவ்வளோத்துக்கும் அவர்களோட பொருளாதாரங்களில் வந்து சீர்குலைவு ஏற்படுகின்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதை நாங்கள் ஒரு சின்ன கவனக்குறைவால் நாங்கள் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறோம்ன்றதை விளங்கணும் உண்டு. அதை விட வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு முறையும் இவர்கள் நிறைய நம்பர் அதிகரித்த நம்பர் எண்ணிக்கையில் வரும்போது நாங்கள் எங்களுடைய வசதிகளை அதனை நோக்கி மூவ் பண்ண வேண்டியிருஇருக்குது, மற்றதில் பின்தள்ளி. உதாரணமாக பார்த்தோம்னா தலையில ஒரு கட்டி இருக்கிற பேஷண்ட்டுக்கு எங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு பிறகு ஐசியூவில் போட வேண்டிய நிலை வரைக்குள்ள அந்த ஐசியூ எங்களுக்கு கிடைக்காம போகுது. ஏனெண்டா இவ ஐசியூவில் கனகாலம் இருக்கிறபடியாக. அப்போ அப்படி வரைக்குள்ள அந்த பேஷண்ட்டை நாங்கள் இந்த கட்டியை நாங்கள் பின்போட பின்போட அந்த கட்டியலால் வார பாதிப்பும் சமுதாயத்தில் வந்து கொண்டிருக்குது, இன்னொரு ஆள் பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். அப்போ நாங்கள் யோசிக்காமல் முன் யோசனை இல்லாமல் அல்லது நாங்கள் கவனம் குறைவால் நாங்கள் பா வாகனங்களை செலுத்தும் போது ஏற்படுகிற பாதிப்பு வந்து இண்டி நேரடியான பாதிப்பும் இருக்குது, இன்டிரெக்டான பாதிப்புகளும் இருக்குது, மறைமுகமான பாதிப்புகளும் இருக்குது. அதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதால் நிறைய பேருடைய சர்ஜரி இப்போ இந்த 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 கிழமை கூட நாங்கள் மூன்று பேரை போஸ்ட்போன் பண்ண வேண்டி இருந்தது. அப்படியே போஸ்ட்போன் பண்ணிக்கொண்டே போகிறோம். இது தொடர்ந்து செய்யலை. ஒரு நிலையில் அந்த கட்டி கூட ஐசியூவில் அணி சர்ஜரிக்கு முதல் போட வேண்டிய நிலை வரும். இப்படி போய்கொண்டிருக்க இயலாது. எங்களை நாங்கள்லாம் ஒரு சமுதாய பொறுப்போடு ஒவ்வொரு தினம் செயற்படணும். இது எங்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் எடுக்கிறது. டெங்குக்கு எப்படி பாதுகாப்பு தர்றோமோ, வேக்சின்ஸ் எப்படி போடுறோமோ, அதே மாதிரி இதுக்கும் ஒரு பாதுகாப்பு முறை எல்லாற்ற மனதிலே ரோட்டுக்கு இறங்கிக்கல மனதில் வரணும். நாங்கள் மற்றவருக்கும் பாதிப்பில்லாமல் எனக்கும் பாதிப்பில்லாமல் இந்த பாதையை நாங்கள் பாவிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்கும் வரணும். இந்த மாற்றம் வரணும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதை சொல்கிறதுக்காகத்தான் எல்லாருக்கும் தெரியணும். பாதையில் இறங்கிக்கல ஆஸ்பத்திரியில் ஐசியூ பெட் குறைவாக இருக்குது, ஆனபடியாக நான் கவனமாக போக வேண்டும் என்ற நிலை வந்து அவர்களுக்கு வரணும் என்றதான் எண்ணம். அதான் விளைக்கிறதுக்காகத்தான் இந்த மீட்டிங். நன்றி.
சதுர்த்தி அந்த அதிகரிப்புக்கு என்ன காரணம் என்று நீங்கள் நம்புறீங்க?
அதை சடுதியான்னு சொல்ல இயலாது. இப்போ ஒவ்வொரு காலம் வந்து கொண்டு இருக்குது. ஆனால் இப்போ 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 நாங்கள் பார்த்த வாகனங்கள் ஆக்சிடெண்ட்டை பார்க்கல டிப்பரும் மோட்டர் பைக்கும். மோட்டர் பைக்கில் பார்த்தோம்னா மோட்டர் ஹெல்மெட் இல்லாமல் போகிறாக்கள் கூடவே இருக்குது. அந்த மோட்டர் பைக்குகளில் வந்து ஹெல்மெ ஸ்லிப் பண்ணி விழுந்தாக்கள் கூடவே இருக்குது. வாகனங் விலங்குகள் குறுக்கால போகைகளை கண்ட்ரோலை இழந்து போனவையாக இருக்கணும். இதுதான் எங்களுக்கு இப்போ திடீரென்று வந்திருக்கு. இது ஒவ்வொரு முறையும் பேர் இடைக்கிட ஏறி இறங்கி கொண்டு தான் நம்பர் இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு காலம் நினைக்கிறோம், அதை இந்த முறை நாங்கள் சொல்லுறோம். ஏனெண்டா எங்களுக்கு உண்மையாகவே ஐசியூ பெட் குறைஞ்சு கொண்டு வந்துட்டுது. இதை சொல்கிறோம். கூடி மாறிக்கரை வருது, அதான் குறை குறையிற பாட்டை காண இல்லை, அதான் நாங்கள் சொல்ல வேண்டி இருக்குது.
கூடிக்கொண்டே வருகிறது. பொதுமக்களுக்கு அந்த போதிய விழிப்புணர்வு வர இல்லை.
இன்னும் வரையில்லைன்ற ஃபீலிங் தான் எங்களுக்கு இருக்குது. இதை பற்றி ஒரு எண்ணக்கரு வேண்ட மனதில் விளையில்லை, நாங்களும் இதை கவனமாக எடுக்கணுமென்றது. இது இளம் ஒவ்வொருத்தரும் வாகனத்தை வாக வேகமாக ஓட்டேக்கல, பெண்டுகளில் திருப்பேக்கல எல்லாமே கவனமாக தான் இருக்க வேணும். நாங்கள் அது பார்க்கத்தான் அதைத்தான் நாங்கள் இப்போ கட்டாயம் ஏறி இறங்கி கொண்டே தான் இருக்குது.
போக்குவரத்து போலீசார் வீதி கடமையில் ஈடுபடுவது குறைவுன்னு நினைக்கிறீங்களா?
எந்த எந்த ஒரு எண்ணப்பாடு எல்லார்ட்டையும் இருக்குது, எங்களோட மனதிலேயும் இருக்குது. நாங்கள் அதை அதை பற்றி அவையோட காய்ச்சி கொண்டு இருக்கிறோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல்.
அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கு அதிகளவிலான விபத்து நோயாளிகள் அனுமதிக்கப்படுவதாலும், அதைவிட மேலதிகமாக இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை நான் கூற எண்ணி இருக்கிறேன். என்னவென்றால், அதிகளவிலே கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக கடந்த வருடத்திலிருந்து அதிகளவான பொய்சினிங் என்று சொல்கிறது, அதிகளவில் மருந்து பொருட்களை தற்கொலை முயற்சியாக அருந்தி வருபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அது எங்களை பொறுத்த மட்டும் முக்கியமாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே ஒரு பாரிய வேலை பளுவை அதிகரித்திருக்கிறேன் என்றால், பெரும்பாலும் மிகவும் இள வயதினர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தொடக்கம் இருபத்தைந்து வயது வயது வரையிலான மிக இள வயதினர் இந்த தற்கொலை முயற்சியாக பெரும்பாலும் மருந்துகளை, அதுவும் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக மிகவும் ஒரு விதி வித்தியாசமான முறையிலே பெரும்பாலும் குருதி அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பிரஷர் டேப்லெட்ஸ்களை பாவித்து கொண்டு தற்கொலை முயற்சியை ஏற்படுத்தி கொண்டு ஆச போதனா வைத்தியசாலைக்கு வருவதன் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. பெரும்பாலும் வளர்ந்த நாடுகளிலேயே இந்த குருதி அமுக்கத்தை கட்டுப்படுத்துகின்ற மருந்துகளை தற்கொலை முயற்சிக்கு பாவிப்பதை கட்டுப்படுத்துவது மிகவும், அதற்கு வைத்தியம் செய்வது மிகவும் கடினம், மிகுந்த பொருட்செலவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தற்கொலை முயற்சியாக இந்த மருந்துகளை தற்கொலைக்கு பாவித்து வருவது அமைந்திருக்கிறது. இவ்வாறான இள நோயாளிகளை நாங்கள் எங்களது முழுமையான முயற்சியின் மூலம் காப்பாற்ற எண்ணுகின்ற வேளையில் அவர்கள் பெரும்பாலும் ஒரு பொருள் செலவு மிக்க நீண்ட நாள் வைத்தியத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதால் எங்களது இருபது ஐசியூ பெட்டிலே பெரும்பாலும் ஒவ்வொரு கிழமையும் ரெண்டு பேராவது இவ்வாறான மருந்துகளை உட்கொண்டு வந்திருப்பதால் எங்களது அதிதீவிர சிகிச்சை கட்டில்கள் எந்த நேரமும் இவ்வாறான நோயாளிகளால் நிரம்பி இருக்கின்றன. இது ஒரு சீ ஒரு சீரியஸான விஷயம். என்னவென்றால் இது ஒரு ஆபத்தான நிலைமை. இவ்வாறு தொடருமாக இருப்பின் நாங்கள் எங்களது இளம் சந்ததியினரை தற்கொ பல்வேறுபட்ட தற்கொலை முயற்சிகளில் இப்பொழுது இது ஒரு புதிய ட்ரெண்டாக பார்க்கப்படுகிறது. மருந்துகளை உட்கொண்டு தற்கொலை முயற்சிக்கு வாரது அது எவ்வாறு இந்த சமூகத்திலே ஆரம்பித்தது என்பது தொடர்பாக சமூக மட்டத்திலே நாங்கள் முயற்சிகளை எடுத்து மீண்டும் இந்த தற்கொலைக்கு எதிரான விழிப்புணர்வுகளை தன் தற்கொலைக்கு எதிரான விழிப்புணர்வுகளை அதிகரிக்கிறது. எங்களோட வை வைத்தியசாலையின் வேலைப்பளுவை குறைத்து மற்ற நோயாளிகளுக்கும் போதுமான அளவு வைத்திய சேவைக்குரிய ஆளணிகளையும் வசதிகளையும் நாங்கள் வைத்து சமாளிக்க முடியும் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இங்கே. அதைவிட மே அவசர சிகிச்சை பிரிவு வைத்திய நிபுணர் கூறியது போலே விபத்துக்களால் வருபவர்கள் பெரும்பாலும் இருபது தொடக்கம் இருபது இரு இருபது தொடக்கம் இருபத்தெட்டு நாட்களுக்கு மேல் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் ஒரு நோயாளி, சாதாரணமாக ஒரு கிருமி தொற்றோடு வார நோயாளி நாலு தொடக்கம் ஐந்து நாட்கள் இருந்து அடுத்த நிலைக்கு மாற்றப்படுவார். ஆனால் இருபத்தைந்து தொடக்கம் முப்பது நாளைக்கு ஒரு நோயாளி இருப்பார் என்றால் அந்த ஐந்தாளை நாங்கள் வகுத்து பார்ப்போமானால் அவர் கிட்டத்தட்ட ஆறு நோயாளிகளினுடைய கட்டிலை அவர் அந்த கட்டிலை பாவித்திருக்கிறார் என்ற மாதிரியான நிலைமை வரும். நாங்கள் இவ்வாறு அவை கம்பேர் பண்ணி கூற முடியாதிருப்பினும் இது ஒரு முக்கியமான ஒரு சுட்டன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நோயாளி முப்பது நாட்களுக்கு ஒரு கட்டிலில் இருப்பார் என்றால் அவர் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு நோயாளிகளுடைய கட்டிலில் அவர் பாவித்திருக்கார். ஆகவே வெளியாலே ஒரு ஐந்து ஆறு பேர் தீவிர சிகிச்சை பிரிவின் கட்டில் தேவைப்படுபவர்கள் வர முடியாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் மறைமுகமான செய்தி. எனவே மு முற்காப்பு முயற்சிகளின் மூலம் இவ்வாறான தடுக்கக்கூடிய அட்மிஷன்ஸ், அதாவது ஐ தீவிர அதிதீவிர சிகிச்சை பிரிவு அட்மிஷன்களை குறைப்பதன் மூலம் நாங்கள் எங்களது சேவையை மேலும் மேம்படுத்த முடியும் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல்.
இங்கே எமது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்களும் பணிப்பாளர் அவர்களும் கூறியதைப் போன்று எமது வைத்தியசாலை யாழ்ப்பாணத்திற்கு மட்டுமன்றி வடமாகாணத்திற்கே ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளதுடன் பலவிதமான நோயாளர்களை மிகவும் பொறுப்பு வாய்ந்த முறையில் அவர்களுக்கு சிகிச்சை அளித்து வருகின்றதை யாரும் மறுக்க முடியாது. அந்த வகையிலே எமது விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் நாங்கள் வரும் நோயாளர்களை இரண்டு விதமாக பிரிக்கலாம்.
அவர்கள் தவிர்க்க முடியாத நோயாளர்கள், தவிர்க்கக்கூடிய நோயாளர்கள். அதாவது சில நோய்கள் வருவதை தவிர்க்க முடியாது, சில நோய்களை நாங்கள் தவிர்க்கக்கூடியது. இங்கே தவிர்க்கக்கூடிய நோய்களை பற்றி மட்டுமே நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. ஏனென்றால் அவை தவிர்க்கப்படக்கூடியது. அதனால் ஏற்படுகின்ற பொருட்செலவுகள் மற்றும் பொருளாதார செலவுகளை நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இங்கே கூறியது போன்று விபத்துக்கள், வீதி விபத்துக்கள் மற்றும் பொய்ஸ் பொய்சனிங், அதாவது மருந்து உட்கொள்ளல் மற்றும் தற்கொலை முயற்சிகள் மூலமாக ஏற்படுகின்ற உயிர் விபத்துக்களை நாங்கள் தடுக்கலாம். இந்த வகையிலே எங்கள் கூறி சென்ற வைத்திய நிபுணர்கள் போன்று நாங்கள் முக்கியமாக கூறக்கூடியது, அதாவது தவிர்க்கக்கூடிய மருந்துகளை உட்கொள்ளல் மற்றும் போதை மருந்துகளை உட்செலுத்தி வரும் நோயாளர்கள் மற்றும் உயிராபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய விவசாய மருந்துகளை உட்கொண்டு வரும் நோயாளர்கள் பற்றி கூடுதலாக நான் கவனம் செலுத்துகின்றேன். கூடுதலாக போதை மருந்துகளை உட்செலுத்தி வரும் இளவயது நோயாளர்களினால் அந்த போதை மருந்தினால் ஏற்படுகின்ற பல்வேறு தாக்கங்களினால் பலர் வரும்போதே உயிராபத்துக்களை முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த போதை மருந்து உட்கொண்டு வருகின்ற நோயாளர்கள் உண்மையிலேயே அவர்கள் அந்த தேவையற்ற அந்த உயிராபத்துக்களை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதன் மூலம் எமது தேவையான நோயாளர்களுக்குரிய சிகிச்சைகளை நாங்கள் வினைத்திறன் மிக்க முறையில் நாங்கள் சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே இந்த தடுக்கக்கூடிய உயிராபத்துக்களை ஏற்படுத்தும் நோய்கள் என்று கூற வகையிலே வீதி விபத்துக்கள் மற்றும் உயிராபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய மருந்துகளை உட்கொள்ளல், போதை மருந்துகளை உட்கொள்ளல் ஆகியவை முக்கியம் வகிக்கின்றன. ஆகவே மக்களாகிய உங்களுக்கு நாங்கள் மருத்துவ நிபுணர்கள் மற்றும் பணிப்பாளர் என்ற வகையிலே நாங்கள் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்வது, தேவையற்ற உயிர் ஆபத்துக்களை தடுத்து தேவையான கர்ப்பிணிகள் மற்றும் பெண்கள் மற்றும் சிறுவர்கள், முதியவர்களுக்குரிய நாங்கள் வினைத்திறனான முறையில் எங்கள் சேவையினை செய்வதற்கு, எங்கள் மருத்துவ சேவையினை செய்வதற்கும், எங்கள் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு மட்டுமல்ல, இந்த வைத்தியசாலையில் உள்ள பணியாளர்களின் வேலைப்பளுவை குறைத்து அவர்களுக்கு நீங்கள் உதவி என்று செய்யக்கூடிய வகையில் இது ஒரு எனது வேண்டுகோள் மட்டுமல்ல, இந்த பணியாளர்கள் அனைவரது வேண்டுகோள் இதுவாக இதுவாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.